Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இன்றைக்கி வந்து இஃப்தார் நோன்பு திறக்க வேண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சரிங்கய்யா.
அதுக்கு பேரிச்சம்பழம் வச்சுருக்கோம், மட்டன் கஞ்சி வச்சுருக்கோம்.
ஆ. மட்டன் கஞ்சி.
அது வெஜிடேரியன் கஞ்சி வெஜிடேரியன் கஞ்சி வச்சுருக்கோம்.
ஆ. ஆ.
ரெண்டு பேரிச்சம்பழம், ஒரு ஜூஸு, வாட்டர் பாட்டிலு.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாம் பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க சார், கொடுத்துருக்காங்க.
ம்.
அதில் மட்டன் பிரியாணி, ஆமாம், சிக்கன் 65, பிரெட் அல்வா, கத்திரிக்காய் சட்னி, தயிர் சட்னி, ஒரு Water bottle.
மட்டன் பிரியாணி. ஓகே. ம். ஓகே. அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆரோரூட்ஸ் நேயர்களுக்கும் விஜய் சங்கரின் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா, எனக்கு பின்னாடி இருக்கிற போர்டை பார்த்தா உங்களுக்கே தெரியும், இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி, TVK தலைவர் Vijay அவர்கள் நடத்தக்கூடிய இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்குள்ளார தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய YMCAல தான் நடக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் 5 உறுப்பினர்கள் வந்து இங்கே கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்துட்டு பாஸ் முறையில் தான் வந்து எல்லாருமே உள்ளார அனுமதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் Vijay அவர்கள் இன்னைக்கு முழு நாள் வந்து நோன்பில் இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அவர் முழு நாள் நோன்பு இருந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லார் கூடயுமே சேர்ந்து அவர் தொழுது அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த நோன்பை வந்து திறக்கிறாரு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. YMCAக்குள்ளார என்ன மாதிரியான வசதிகள் இருக்குது, என்ன மாதிரியான உணவு வகைகள் செஞ்சுருக்கிறாங்க, நோன்பு திறப்பதற்கான என்ன மாதிரியான அமைப்புகள் உள்ளார இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அங்கே அவ்வளோ கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்துலேயும் வந்துட்டு அந்த அவ்வளோ கூட்டத்துக்கு வந்து எங்கேருந்து சாப்பாடு போகுது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இங்கே பின்னாடி இருக்கிற இடத்துல இருந்து தான் சாப்பாடு செஞ்சு இங்கேருந்து பேக் பண்ணி தான் அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே செய்கிறாங்களா இல்லை இங்கே பேக்கிங் மட்டும் தான் நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உள்ளார போய் பார்ப்போம் வாங்க. சமையல் நடந்துட்டு இருக்க கிச்சனுக்குள்ளார நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து சுமார் ஒரு 2500 பேருக்கு மேலே இருக்கக்கூடிய அவ்வளோ பேருக்கு வந்து இங்கே தான் வந்து சமையல் செஞ்சு அப்படியே வந்து சுட சுட இங்கேருந்து பேக் பண்ணி எல்லாருக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து எத்தனை பேத்துக்கு செஞ்சுருக்கிறாங்க, அதே மாதிரி என்னென்ன வகையான டிஷ்ஷஸ் இருக்குது அப்படிங்கிறது இங்கே சமைச்சவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ வாங்க போகலாம். ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
ஆ வணக்கம் வணக்கம். என் பேர் செய்து உமர்.
இங்கே இருக்கிற எல்லாத்துமே நீங்கள் தான் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்களா ஃபுட்டு விஷயத்துக்கு?
ஆமாம்.
ஓகே ஓகேங்க. இப்போ இதில் என்னென்ன மாதிரியான டிஷ்ஷஸ்லாம் இருக்குங்க ஐயா?
இன்றைக்கி வந்து இஃப்தார் நோன்பு திறக்க வேண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சரிங்கய்யா.
அதுக்கு பேரிச்சம்பழம் வச்சுருக்கோம், மட்டன் கஞ்சி வச்சுருக்கோம்.
ஆ. மட்டன் கஞ்சி.
அது வெஜிடேரியன் கஞ்சி வெஜிடேரியன் கஞ்சி வச்சுருக்கோம்.
ஆ. ஆ.
ரெண்டு பேரிச்சம்பழம், ஒரு ஜூஸு, வாட்டர் பாட்டிலு அதுக்கப்புறம் எல்லாம் பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க சார், கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதில் மட்டன் பிரியாணி, ஆமாம், சிக்கன் 65, பிரெட் அல்வா, கத்திரிக்காய் சட்னி, தயிர் சட்னி, ஒரு வாட்டர் பாட்டில் பேக் மாதிரி கொடுத்து அப்புறம்
மட்டன் பிரியாணி. ஓகே. ம். ஓகே. இது எல்லாமே வந்து பரிமாறுற டைப்புங்களா? இல்ல பேக்கிங் டைப்புங்களா?
எல்லாம் முதல்ல பேக்கிங். முதல்ல ஃபஸ்ட்டில் இஃப்தார் மட்டும் சாப்பிட்றது, மற்ற போடுறது பேக்கிங் கொடுத்துருவாங்க.
பேக்கிங் தான். ஆ. இப்ப டின்னர் இங்க தான் சொன்னாங்க. அது எல்லாமே பேக்கிங் தான்.
டின்னரில் பேக்கிங் எல்லாமே இது மாதிரி ஆமாம், எல்லாம் கவர் போட்டு வச்சுருக்க மாதிரி அந்த கவரில் உள்ள தான் பேக்கிங் பண்ணி
ஆமா. அந்த கவர்ல இருக்கிறது. ஆ. ஓகே, ஓகேங்க. இப்போ வந்துட்டு பிரியாணி எத்தன பேத்துக்கு செஞ்சிருக்கிறீங்க?
3500 பேர் சார்.
3500 பேத்துக்கு செஞ்சிருக்கீங்களா? ஓகே, ஓகேங்க. இப்போ இது வந்துட்டு யாருங்க வந்துட்டு மாஸ்டர் இங்க?
அம்மா இவன் தான் மாஸ்டர், நம்ம செய்கிறாங்க
எப்போலேருந்து செய்ய ஆரம்பிச்சீங்கண்ணா? மத்தியானம்?
நேற்று இல்லை
நேற்று நைட்லேருந்து இங்கே தான்.
நேத்து நைட்ல இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாம். இது ஒரு பெரிய ப்ராசஸ். இது ஒரு ஆள் 2 பேர் செய்ய முடியாது. இதெல்லாம் குறைஞ்சது 10, 12 பேர் வேணும்.
ஆ.
அது கூட நம்ம ஒரு ஆளால் எல்லாம் பண்ண முடியாது.
ஓகே, ஓகே.
அதனால வந்து 10, 12 பேர் நேற்று நைட்லேருந்து எல்லாமே பண்ணி அதுக்கப்புறம் இப்போ முடிஞ்சிருக்கு. முடிச்சது வந்து ஒரு 1 மணி 1:30 மணிக்கு முடிச்சிருக்கு.
3000 பேத்துக்கு வெறும் 20 12 பேர் தான் சேர்ந்து
ஆமாம்,
இல்லை இல்லை மற்ற டீம்லாம் இருக்குது,
சமைச்சிருக்காங்களா?
மற்ற டீம்லாம் இருக்குது. சமையல் டீமுக்கு இவ்வளோ தான். மீதி வந்து சர்வீஸ் டீம் இருக்குது, க்ளீனிங் டீம் இருக்குது, அதெல்லாம் தனித்தனி.
ஆ
நம்ம சமையலுக்கு மட்டும் நம்ம 12, 13 பேர் வச்சுக்கணும்.
இப்போ இது வந்துட்டு கம்ப்ளீட்டா பேக்கிங் டைப்ன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்க?
ஆமாம்,
இது வந்துட்டு ஓகேவா இருக்குதுங்களா? பேக் பண்ணி டைமுக்கு உங்களுக்கு அனுப்ப முடியுதுங்களா?
இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லாருக்கும் கிடைக்கிறது இது எல்லாருக்குமே ஈவனாக கிடைக்கும். ஒரு ஆளுக்கும் மிஸ் ஆகாது.
ஆ.
நம்ம சர்வ் பண்ணுறோன்னு நினைக்கிறது எல்லாருக்குமே கிடைச்சிரும், யாருக்குமே மிஸ் ஆகாது.
இப்போ இப்போ விஜய்க்காக சமைக்கணும்னு வந்திருக்கீங்களா? Vijay அவருடைய கட்சிக்காக சமைக்கணும்னு வந்திருக்கீங்க. அது உங்களுக்கு எப்படி இருக்கு அது?
ஹாப்பி தான் அது, ரொம்ப சந்தோஷம் தான் அது.
Okay, okay.
மீண்டும் அவர் திருப்பி கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு இதுதான் சந்தோஷம் தான்.
எதுங்க?
ஆர்டர் மீண்டும் ஒரு ஆமாம், மீண்டும் கொடுப்பாருன்னு ஒரு
ஆர்டர் மீண்டும் இது எப்படி உங்களுக்கு வந்துட்டு கிடைச்சது இந்த ஆர்டரு?
எல்லாம் இவரால் தான்.
எப்படிங்க உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சது?
நம்ம ரொம்ப பண்ணிகிட்ருக்கோம். 5000 பேர் 10,000 பேர் ஏதோ கேள்விப்பட்டிருப்பாங்க.
ஆ. ஆ.
கேள்விப்பட்டு ஒரு 4-5 பேர்கிட்ட சொன்னாங்க.
ம்.
அதை போய் பார்த்து சாப்பிட்டு
இப்போ வந்துட்டு நான் பரவலா வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்தது தான் இந்த ஆர்டரு.
ஆமாம் தான் ஆமாம்.
Okay, okay. இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளுக்கும் நீங்க தான் பண்ணீங்களா? இல்ல இப்ப தான் பண்றீங்க?
இதுக்கு மேலே இப்போ தான் ஃபஸ்ட் பண்ணுறோம் சார். சார் சார் இஃப்தார் இப்போ தான்
ஃபர்ஸ்ட் டைம் இப்ப தான் பண்றீங்க. இஃப்தாருக்கு தான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பண்றீங்க.
பண்ணோம்.
இதுக்கு இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்குதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே, ஓகே. ஓகே, ஓகேங்க.
Thanks sir.
உங்க பேருங்க ஐயா?
என் பேர் உமர், உமர் பாய்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் பிரியாணி மேக் பண்ணி பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒரு ஆள் வீடு. வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ. எந்த ஊர்லேருந்து ப்ரோ வரீங்க?
வணக்கம் ப்ரோ. நம்ம வந்து மீமிசல் ப்ரோ, 500 நியர்லி 500 கிலோமீட்டர் மீமிசல்.
எங்கே ப்ரோ? 500 கிலோமீட்டர்லேருந்து வரீங்களா?
ஆமாம் ஆமாம்.
500 கிலோமீட்ரு.
ஓகே ஓகேண்ணா. இப்போ உங்கள் பேர்?
என் பேர் முகமது முபாரக்.
சரி, இப்போது நீங்கள் எல்லாருமே வந்துட்டு அங்கே கூட்டமாக திரண்டு உள்ளார போயிட்டு இருக்காங்க, நீங்கள் இங்கே ஜாலியாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களே.
ஜாலியானா எப்படியா இருந்தாலும் தளபதி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, வந்தவங்களை ஏமாற்ற மாட்டாங்கிற ஒரு
பொறுமையாக போகணும். இப்போ
ஆ, இப்போ பாஸ் வந்துட்டு உங்களுக்கு இருக்குங்களா?
நம்பிக்கையில் நிற்கிறோம். அந்த ஒரு நம்பிக்கை தான். மற்றபடி பாஸ் நமக்கு மாவட்டத்துலேருந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க.
இப்போ எத்தனை பேர் வந்திருக்கீங்க உங்கள் இதுலேருந்து?
நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து நியர்லி 200 பேர் வந்திருக்கோம். 200 பேர் 200 பேர் வந்திருக்கோம்.
200 பேர் வந்திருக்கீங்களா? பட் ஆனால் மாவட்டத்துக்கு 5ன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க.
மாவட்டத்துக்கு 5 நமக்கு வந்து ஸ்பெஷலாக பர்மிஷனை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நமக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக இது பண்ணுறாங்க.
Okay okay bro. இப்போ வந்து உள்ளார என்ன மாதிரியான ப்ராசஸ் நடக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
உள்ளக்க எப்படின்னா இஃப்தாருக்கான நிகழ்ச்சிக்கான எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அரேஞ்ச்மெண்ட் ஆல்ரெடி அவங்க பண்ணிட்டாங்க. நம்ம போய் அந்தந்த சீட்டில் உட்காந்துக்கிட்டு தளபதி வந்தோ தளபதி மேபி ஸ்பீச் கொடுக்குறாங்களா என்னங்கிறது இல்லை. அதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம இஃப்தார் முடிக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ தளபதி உங்கள் கூட தான் உட்காந்து சாப்பிட்றாரு அப்படிங்கிற ஏதாவது ஒரு நியூஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிருக்குங்களா?
தளபதி எல்லாரோடையும் உட்காந்து தான் திறக்கிறாங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்குதுங்கிறனால தான் நம்ம அவ்வளோ தூரத்தில் தளபதியை பார்க்கறக்காண்டி தான் நம்ம வந்திருக்கோம். மற்றபடி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னுட்டு.
Okay okay bro. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரைட் சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சைடு சேட்டலைட் டிவிக்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபயர் இன்ஜின் சேஃப்டி பர்பஸ்க்காக இது எல்லாத்தையுமே வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்த ஹாலே வந்து ஃபுல்லி ஏர் கண்டிஷனடாக இருக்குது. ஸோ இப்போ எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து ஜென்ஸ் என்ட்ரி. இந்த ஜென்ஸ் என்ட்ரியில் ஃபுல்லாகவே வந்து கூட்ட நெரிசல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. எனக்கு அப்படியே பின்னாடி இந்த சைடு திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா விமன்ஸ் என்ட்ரி. இந்த விமன்ஸ் என்ட்ரி வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. இருந்தாலும் வந்து இந்த விமன்ஸ் என்ட்ரி ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் மென்ஸ் என்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து க்ரௌடாக நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி இந்த நிகழ்ச்சி எப்படி இன்னும் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.